அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். மார்கழி மாதத்தில் சூரியன் தனுசு ராசியில் பயணம் செய்கிறதுனால தனுர் மாதம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. குளிர்காலம் தொடங்கக்கூடிய மார்கழியில் நவ கிரகங்களினுடைய பயணத்தின் அடிப்படையில் கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் இந்த மார்கழி மாதத்தில் கிடைக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்கழி மாதத்தில் கிரக நிலைகள், கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதத்தில் சூரியன் பார்த்தீங்கன்னா தனு ராசியில சஞ்சரிக்கிறாரு. மார்கழி இருபத்தி ஒன்பதாம் தேதி மகர ராசிக்கு இடம் மாறுகிறாரு. அதே மாதிரி செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில அமர்ந்திருக்காரு. செவ்வாய் பன்னிரெண்டாம் தேதி தனுசு ராசிக்கும் போகிறாரு. புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியில அமர்ந்திருக்காரு. இருபத்தி மூணாம் தேதி தனுசு ராசிக்கு போறாரு. அதே மாதிரி குரு பகவான் மேஷ ராசியில இருக்காரு. சுக்கிர பகவான் துலாம் ராசிலையும் நிற்கிறாரு. மார்கழி பத்தாம் தேதி பார்த்தீங்கன்னா சுக்கிரன் பகவான் விருச்சிக ராசிக்கும் மாறுகிறாரு. சனி பகவான் கும்ப ராசியில அமர்ந்திருக்காரு. ராகு பகவான் பார்த்தீங்கன்னா மீன ராசியில இருக்காரு. கேது பகவான் கன்னி ராசிலையும் பயணம் செய்கிறாரு. இவ்வாறாக கிரக நிலைகள், கிரக மாற்றங்களின் அடிப்படையில் கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த மார்கழி மாதம் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சுய கௌரவம் அதிகரிக்கக்கூடிய மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுய கௌரவம் சற்று அதிகமாகவே இந்த மாதத்தில் இருக்குங்க. யாருடைய துணையும் இல்லாமல் உங்களுடைய வேலையை நீங்களே செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைப்பீங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே ஈகோ பிரச்சனை வர அதிக அளவில் வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எந்தவித பிரச்சனையையும் பெருசாக்கி விடாதீங்க. அடம் பிடித்து எந்த காரியத்தையுமே சாதிக்க கூடாது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் விட்டு கொடுப்பதன் மூலமாக உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடைபெறக்கூடிய காலகட்டமாகவும் இந்த மார்கழி மாதம் அமைஞ்சிருக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதத்தில் கொஞ்சம் செலவு அதிகம் ஆகக்கூடிய மாதமாகவும் இருக்குங்க. உங்கள் கையில் இருக்கக்கூடிய சேமிப்பு கரையவும் ஆரம்பிக்கலாம். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. கவனத்தோடு நீங்கள் இருந்தால் பண நஷ்டம், பொருள் நஷ்டத்தை தவிர்க்க முடியும். தெரியாத மூன்றாவது நபரை நம்பி எதையுமே இந்த காலகட்டத்தில் செஞ்சிடாதீங்க. அதே மாதிரி முன்பின் தெரியாத விஷயத்தில் எக்காரணத்தை கொண்டும் தலையிடாதீங்க. தொழிலில் புதிய முதலீடு செய்ய இப்போதைக்கு வேண்டாங்க. யாருக்குமே கடன் கொடுக்க வேண்டாம். பண விஷயத்தில் கூடுதல் கவனம் இருக்கட்டும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அடிக்கடி ஏற்படதாங்க செய்யும். உடல் சோர்வும் இந்த மாதத்தில் சற்று அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வயதானவங்களுக்கு ஏதாவது ஆரோக்கியத்தில் பிரச்சனை அப்படின்னு சொன்னால் அதை சரி செய்ய நல்ல மருத்துவரை அணுகுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தேவைப்பட்டா உடலை பரிசோதித்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். மற்றபடி வேலையில் நிம்மதி இருக்கும். வியாபாரத்தில் ஓரளவிற்கு முன்னேற்றத்தை உங்களால் காண முடியுங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மன அழுத்தம் நிறைந்த மாதமாகவே அமையப்பெறுகிறது. எந்த வேலையையும் நம்மளால சரியாக செய்ய முடியவில்லையே அப்படிங்கிற கவலை இருந்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி எந்த வேலையையுமே உங்களால் சரியாக செய்யவும் முடியாது. முன்கூட்டியே நீங்கள் பிளான் பண்ணி எந்த வேலையும் செய்தீங்க அப்படின்னா விளைவுகளை எதிர்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. பிளான் பண்ணாமல் எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்தாலும் விளைவுகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதனால் முன்கூட்டியே கொஞ்சம் திட்டமிட்டு பணியாற்ற முயற்சி பண்ண பாருங்க. எதை நினைத்தும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கவலைப்பட வேண்டாங்க. நடப்பது நடக்கட்டும் அப்படின்னு விட்டுவிடுங்க. கெடுதலே நடந்தாலும் அது நிச்சயமாக நன்மையில முடியும் அப்படின்னு நம்புங்க. அது உங்களுக்கு நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த மாத இறுதியில் எல்லாமே சரியாகிடுங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் மாத இறுதியில் பனி போல அது கரைந்து விடும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஏற்றம் இறக்கம் நிறைந்ததாகவே இருக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் பிள்ளைகளால் மன மகிழ்ச்சி அடைவீங்க. இந்த காலகட்டத்தில் ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய ஒற்றுமை உங்களுக்கு மிகப்பெரிய பலமாக அமைய பெறுங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தில் மற்ற விஷயங்களை சிந்தித்து செயல்படுவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்பு அதிகமாக இந்த மாதத்தில் இருக்குங்க. அதனால் சில நேரங்களில் ஏமாற்றமும் அதிகமாக இருக்கும். நாம் நினைக்கிறது போலவே அடுத்தவர்கள் நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு எந்த காரணத்தை கொண்டும் யோசித்து விடாதீங்க. ஐந்து விரல்களும் ஒன்று போல இருக்கிறதா? இல்லைல்ல. அது போல தான் ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு மாதிரி தான் இருப்பாங்க. எதிர்பார்ப்பை நீங்கள் குறைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த எதிர்பார்ப்பை நீங்கள் குறைச்சிக்கிட்டீங்கன்னா ஏமாற்றத்தில் இருந்தும் உங்களால் தப்பிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மார்கழி மாதம் அமைஞ்சிருக்கு. எந்த பிரச்சனை வந்தாலும் முட்டி மோதி அதை சரி செய்து விடுவீங்க. உங்க மேல வீண் பழி சுமத்தியவர்களை ஒரு வாங்கு வாங்க போறீங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. எதிரிகள் உங்களை கண்டு பயப்படுவாங்க. உங்களுடைய பேச்சும் திறமையும் உங்களுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு உதவியா இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் கிடையாதுங்க, மனபயம் இல்லாம இந்த மாதத்தை நீங்க ஒரு வீரனை போல கடந்து செல்ல போகிறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். பெண்களாக இருந்தா வீராங்கனையாக இந்த காலகட்டத்தில் நீங்க செயல்பட போறீங்க.
அதே மாதிரி இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியானது நிறைய நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு சற்று அதிகமாகவே இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். நண்பர்களின் ஆலோசனையால் வெற்றியும் அடைவீங்க. வாழ்க்கை துணை உங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை புரிந்து கொண்டு நடப்பாங்க. மனைவியிடம் பொய் சொல்லாதீங்க. பிரச்சனையை மனசை விட்டு பேசுங்க. அப்பதான் தெளிவான ஒரு முடிவு கிடைக்கும். எந்த பிரச்சனையையும் மனசு விட்டு பேசினா மட்டும்தான் ஒரு முடிவும் பிறக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் பிரச்சனைகளை வெளிப்படையாக பேசுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு செலவு கொஞ்சம் அதிகமாகத்தாங்க இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் செலவுகளை கட்டுக்குள்ள கொண்டு வர பாருங்க. இந்த மாதத்துல உங்களுக்கு ஏற்படக்கூடிய செலவுகள் அனைத்துமே அத்தியாவசியமான அவசர செலவாகவே அமையப்பெறுகிறது. அதனால செலவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாகிறது. செலவை சமாளிக்க கந்து வட்டி வாங்கக்கூடாதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்துல நீங்க கடன் வாங்கினா திருப்பி தர முடியாத சூழ்நிலை உருவாகும். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க பாருங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன கஷ்டம் உங்களுக்கு இருக்கதாங்க செய்யும். எந்த வேலையையும் சரியாக செய்ய முடியாத சூழ்நிலை நிலவலாம். மன வருத்தத்தோடு இன்றைய மாதம் முழுவதும் நகர்ந்து செல்லுங்க. நல்ல சாப்பாடு இருக்காது, நல்ல ஓய்வும் இருக்காது. கொஞ்சம் அலைச்சல் அடிக்கடி இருக்கதாங்க செய்யும். மேலதிகாரிகளும் திட்டு வாங்குவதன் மூலமா மூடவுட்டாகவே வாய்ப்பு இருக்கு. அதனால பெருசா மனதில் எதையுமே வச்சுக்காதீங்க. சோதனையான நேரத்துல நல்ல மனதுக்கு பிடித்த பாடலை கேளுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் நிதானமாக கையாளுவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் புதிய முயற்சிகளை எடுக்க வேண்டாம். அன்றாட வேலையை கவனத்தோடு செய்தாலே போதுமானது. எதிர்பாலின நட்பு உங்களுக்கு ஆபத்தை கொடுத்துடும். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா பழகுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பேருந்துல ஆட்டோவில் போறவங்க உங்களுடைய உடைமைகளை பத்திரமா பார்த்து கொள்ளுங்க. ஏன்னா திருடு போக வாய்ப்பு இருக்கு. அதனால கூடுதல் ஜாக்கிரதை ரொம்ப ரொம்ப அவசியங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்லது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையை வைத்து கொள்ளுங்க. நீண்ட நாட்களாக வேலை தேடி கஷ்டப்பட்டு கொண்டிருந்தவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு தேடி வருவதற்கான வாய்ப்பும் இருக்குங்க. மனது இறை வழிபாட்டில் ஈடுபடும். தொலைபேசியின் மூலமா நல்ல செய்தி வந்து சேரும் அப்படின்னு கூட சொல்லலாம். கமிஷன் தொழில் நல்ல லாபத்தை கொடுக்குங்க. வீட்டில் பொன் பொருள் சேர்க்கை நிச்சயமாக இருக்குங்க. மனைவிக்கு பிடித்த பரிசு வாங்கி கொடுத்து குடும்பத் தலைவர் மகிழ்ச்சி அடைவாங்க. அதே சமயம் மேலும் வருமானம் நிறைந்த மாதமாகவே இந்த மாதம் அமைந்திருப்பது உங்களுடைய மனதுக்கு ஒரு விதமான சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கும். கையில் இருந்து வந்த வருமானத்தை அனாவசியமாக செலவு செய்ய வேண்டாம். சேமிப்பில் வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி தெரியாதவர்களுக்கு பணத்தை கடனாக எக்காரணத்தை கொண்டும் கொடுத்து விடாதீங்க.
இனிமையான வார்த்தையை பேசி உங்களை ஏமாற்ற அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உதவி செய்தால் அது உங்களுக்கு ஆப்பு வைத்துவிடும். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எதையோ சாதித்தது போல ஒரு உணர்வு இருக்குங்க. மகிழ்ச்சி நிறைந்த இந்த மாதத்துல நிறைய புது முயற்சிகளை நீங்க மேற்கொள்வீங்க. அதே சமயம் அலுவலகத்துல மேலதிகாரிகளிடமிருந்து வேலையில கொஞ்சம் ப்ரெஷரும் இருக்கத்தாங்க செய்யும். எல்லா பிரச்சனைகளையும் திறமையாக சமாளித்து வெற்றியும் அடைவீங்க. இரவு நல்ல தூக்கம் இருக்கும். மனைவியிடம் நல்ல பெயரும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தத்தில் இந்த மாதத்தில் நீங்கள் சிந்தித்து செயல்பட்டால் அனைத்துமே வெற்றிகரமாகவே முடியுங்க. உங்களுக்குரிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை தோறும் ஐயப்பன் கோவிலுக்கு சென்று வர அனைத்து வித நன்மைகளும் உண்டாகுங்க. தினமும் விநாயகர் வழிபாடு, அப்படி இல்லைன்னா முருகப்பெருமானின் வழிபாடு குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டத்தை விலக்கி உங்களுக்கு சுபிக்ஷத்தை அள்ளித்தரும்.